ஹலோ மக்களே, நம்ம Zee Tamil saregamapa பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நம்ம திவினேஷ் குட்டி வந்து பழைய பாடல் பாடியிருந்தார். MGR பழைய பாடல்லாம் பாடியிருந்தார். சூப்பராக இருந்தது. நம்ம சீனிவாசன் சார் தான் அந்த சரத்குமார் சார்கிட்ட சொல்லி, நீங்கள் திவினேஷ் குட்டியை நீங்கள் பழைய பாடலை பாட சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் வந்து திவினேஷ் குட்டி பழைய பாடல் பாடினார். தரைமேல் பிறக்க வைத்தாய் அப்படின்ற MGR பாடல்லாம் பாடினார். இதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாரி. அப்புறம் இன்னொரு பாடல் தெய்வம் குழந்தை, இந்த மாரி பாடல்லாம் பழைய பாடல்லாம் பாடினாங்க. அமேசிங்காக பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரத்குமார் சாரே பாராட்டினார். அவ்வளோ சூப்பராக பாடினார். அந்த பாடல் வரிகள்லாம் கேட்க கேட்க இனிமையாக இருந்தது. சீனிவாசன் சாரே எழுந்து கிளாப் பண்ணிட்டார். அந்தளவுக்கு செம்மையாக பாடியிருந்தார் நம்ம தினேஷ் குட்டி பழைய பாடலை. நீங்களும் கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். Thank you.